வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசிய பாதுகாப்புக்கு எந்தவொரு அச்சுறுத்தலும் இல்லை, ஜனாதிபதி உறுதி. நாட்டில் இரண்டு மாகாணங்களுக்கு பலப்படுத்தப்பட்டது பாதுகாப்பு. யாருக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்ற முடிவை போலீசார் எடுப்பதாக இருந்தால் எவரின் உயிருக்கும் உத்தரவாதமில்லை, மக்கள் போராட்ட முன்னணி கருத்து. கனேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கிச்சூடு கைது செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் வீட்டில் சொகுசு கார். அரசாங்கம் கலக்கமடைய போவதில்லை, முஸ்லிம் நாடுகளின் முதலீடுகள் வெகு விரைவில் கிடைக்கப்பெறும், அமைச்சர் உறுதி. துப்பாக்கி வாள்களுடன் பெண்ணொருவர் கைது, தென்னிலங்கையில் பரபரப்பு. வெகுவாக குறைந்துள்ள நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம். மன்னார் கடற்பரப்பில் முப்பத்தி ரெண்டு இந்திய மீனவர்கள் கைது. தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் கீழ் நாட்டின் பல மாவட்டங்களில் சுத்தம் செய்யும் பணிகள் தீவிரம். தேயிலை தொழிலை மேம்படுத்த அரசாங்கம் மேலும் நடவடிக்கை. மலையக பகுதிகளில் எந்த நேரத்திலும் காட்டுத்தீ ஏற்படும் அபாயம், மலைநாடு செல்கின்றவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக் கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழ்நாடு இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு இன்று விஜயம் செய்தபோது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடி பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலாகும் என்றும் அதனை அடக்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் உடனடியாக மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. பாதாள உலக குழுக்களிடையே மோதல்கள் ஏற்பட்டுள்ளன. இது பொதுமக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையவில்லை. ஆனால் இந்த பாதாள உலக குழுக்கள் நீண்ட காலமாக வளர்ந்து பல்வேறு துறைகள் மற்றும் நிறுவனங்களுக்குள் பரவியிருக்கின்றன. எனவே அவர்களின் தொடர்புகள் ஒரு அழிவுகரமான வலையமைப்பாக வளர்ந்துள்ளன. இதனை ஒழிப்பதற்காக நாங்கள் கடுமையான முயற்சிகளை செய்கின்றோம். இந்த வேலையை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. இவை அரசியல் ஆதரவின் கீழ் வளர்ந்துள்ளன. இப்போது அரசியல் பாதுகாப்பில்லை. மறுபுறம் எங்களுக்கு சில தகவல்கள் கிடைத்து வருகின்றன. மேலும் அது குறித்து விசாரணைகளையும் ஆரம்பித்துள்ளோம். இவை வெறுமனே வேறொரு கும்பலுடன் மோதும் பாதாள உலக கும்பல்களா அல்லது திரைக்கு பின்னால் இருந்து இவை அனைத்தையும் ஒருங்கிணைத்து இயக்குகின்றனவா என்ற சந்தேகங்கள் அதிகரித்து வருகின்றன. நாங்கள் இது குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
நாட்டின் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்கள் அதிக குற்றங்கள் நிகழும் மாகாணங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அந்த மாகாணங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள தகவல் ஊடக அமைச்சில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரையில் பதினேழு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களும் ஐந்து கத்திக்குத்து சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். நாட்டில் ஐம்பத்தேழு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களும் அவற்றுக்கு சுமார் ஆயிரத்தி நானூறு பேர் உதவியாளர்களாக செயற்படுவதாகவும் புலனாய்வு தகவல்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு நடத்தப்பட்ட விசாரணைகளில் பதிமூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், பதினைந்து ரிவால்வர்கள், இருபத்தொரு கைத்துப்பாக்கிகள், எழுபத்து ஐந்து பன்னிரண்டு போர் துப்பாக்கிகள், ஏழு ட்ரிப்பீட்டர்கள், எண்ணூற்று ஐந்து உள்ளூர் துப்பாக்கிகள் மற்றும் பிற துப்பாக்கிகள் நான்கும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்தார்.
யாருக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்ற முடிவை போலீசார் எடுப்பதாக இருந்தால் நாளை நாட்டில் எவரின் உயிருக்கும் உத்தரவாதமற்ற நிலைதான் உருவாகும் என மக்கள் போராட்ட முன்னணியின் செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார்.
செய்தியாளர் மாநாட்டில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கொழும்பில் இடம்பெற்ற இரட்டை கொலை தொடர்பான சில விடயங்களை நாங்கள் பேச வேண்டியுள்ளது. இந்த நாட்டில் முன்னரும் போலீசார் குற்றவாளிகள் என்று சந்தேகிக்கப்படுகின்றவர்கள் அல்லது உண்மையான குற்றவாளிகள் என்று அடையாளம் காணப்பட்ட நபர்களை தங்களின் விருப்பத்திற்கேற்ப கொண்டு சென்று கொலை செய்யக்கூடிய சில செயற்பாடுகள் செய்துள்ளார்கள். இப்படி பல தடவைகளில் இப்படியான விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இதனை நாங்கள் கூறவில்லை. ஏற்கனவே anura kumara dissanayake நாடாளுமன்றத்தில் ஒருவர் ஆயுதம் இருக்கென்று கூறுவார், அவரை அழைத்து செல்வார்கள், அவர் அந்த ஆயுதத்தை எடுத்து போலீசாரை சுடுவதற்காக முயற்சி செய்வார், பின்னர் போலீசார் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக சுட்டார்கள் என்றும் இந்த கதையை கூறுவார்கள் என்று தெரிவித்திருந்தார். இந்த கதை வந்து பல தடவைகள் தொடர்ச்சியாக பல சந்தர்ப்பங்களில் தெரிவிக்கப்பட்ட ஒன்றும். இது பொய்யான கதை என்பது அனைவரும் அறிந்தது. பலரும் பல தடவைகளில் இதனை தெரிவித்துள்ளார்கள். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் பின்னர் கைது செய்யப்பட்ட இருவரும் எப்படி ஆயுதம் இருக்கின்ற இடத்திற்கு அவசரமாக அழைத்துச் செல்லப்பட்டார்கள், அழைத்து சென்றார்கள் என்பது தொடர்பில் பூரணமான விளக்கமில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் யாரையாவது எந்த இடத்திற்காக கொண்டு செல்ல வேண்டுமென்றால் அதனை வீடியோ வடிவிலே போலீசார் பதிவு செய்ய வேண்டும் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இங்கு வீடியோ ஆதாரங்கள் இருக்க வேண்டும். எங்கு கூட்டி சென்றார்கள், என்ன நடந்தது? எனினும் இந்த சந்தர்ப்பத்தில் இது எதுவுமே செயற்படுத்தப்படவில்லை. இவர்கள் குற்றவாளிகள் தானா இல்லையா, எதற்காக கொலை செய்தார்கள், யாரின் தூண்டுதலின் பேரில் கொலை செய்தார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் தெரியவராமலேயே இருவரும் உயிரிழந்து விட்டதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தரின் வீட்டிலிருந்து சொகுசு கார் மற்றும் வெடிமருந்துகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது.
புதுக்கடை நீதிமன்றத்தின் ஐந்தாம் இலக்க நீதிமன்ற அறைக்குள் பாதாள உலக தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் அதுருகிரிய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவர் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல வெடி மருந்துகள் மற்றும் ஒரு சொகுசு கார் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். போர் துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற ஏழு தோட்டாக்கள், எம் சிக்ஸ்டீன் வகை ஆயுதங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு தோட்டா, ஒரு மின்னணு தராசு மற்றும் ஒரு சொகுசு கார் ஆகியவையும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காலாவதியாகியுள்ள அரசியலமைப்பை ரத்து செய்து மக்களின் விருப்பத்துடன் புதிய அரசியலமைப்பை நிச்சயம் உருவாக்குவோம் என வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மீதான ஐந்தாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பொருளாதார ரீதியில் வங்குரோத் நிலையடைந்த அரசாங்கத்தையே பொறுப்பேற்றோம். பொருளாதார மீட்சிக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்திட்டங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. அடையாளப்படுத்தப்பட்ட இலக்கு திட்டங்களை அமுல்படுத்தியுள்ளோம். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் திட்டத்திற்கு அமைவாக எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி மூன்றாவது மீளாய்வு கூட்டம் இடம்பெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து நான்காவது தவணை தொகையாக முன்னூற்று முப்பத்தைந்து மில்லியன் டாலர்கள் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பொருளாதார மறுசீரமைப்புக்கான திட்டங்களை செயற்படுத்தி வெளிநாட்டு கையிருப்பை ஆறு புள்ளி ஒரு பில்லியன் டாலராக ஸ்திரப்படுத்தியுள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதிக்குள் மொத்த தேசிய உற்பத்தியை பதினைந்து சதவீதமாக அதிகரித்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளோம். எதிர்க்கட்சிகள் கலக்கமடைந்துள்ளதைக் கண்டு அரசாங்கம் கலக்கமடையப் போவதில்லை. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்றுவோம். வெளிநாட்டு முதலீடுகளை அதிகரித்துக் கொள்வதற்கு விசேட திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இந்தியா, சீனா, அமெரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளின் முதலீடுகள் வெகு விரைவில் கிடைக்கப்பெறும். சுற்றுலாத்துறை சேவை, கைத்தொழில் மேம்படுத்துவதற்கு விசேட திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டுள்ளன. புதிய அரசியலமைப்பு தொடர்பில் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம். காலாவதி அடைந்துள்ள இந்த அரசியலமைப்பை ரத்து செய்து மக்களின் விருப்பத்துடன் பொதுஜன வாக்கெடுப்புடன் புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம் என்றும் தெரிவித்தார்.
வீடொன்றிலிருந்து இரண்டு கைத்துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் இரண்டு வாள்களுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபரான பெண் நேற்று இரவு கபராதுவ போலீஸ் பிரிவின் வெள்ளேகவத்த பகுதியில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட பெண் வெள்ளேகவத்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடையவர் என்று தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான பெண் கைது செய்யப்பட்ட போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கை துப்பாக்கி, உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கை துப்பாக்கி, இரண்டு பிஸ்டல் தோட்டாக்கள் மற்றும் இரண்டு வாள்களையும் போலீசார் மீட்டுள்ளனர்.
சந்தையின் நடத்தையை அடிப்படையாக கொண்டு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரிகளை குறைப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதன் அடிப்படையில் பொருளாதார மேம்பாட்டு பிரதியமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்தவின் கூற்றுப்படி வாகன இறக்குமதி தடையை நீக்குவதற்கான முடிவு வருவாயீட்டு நோக்கங்களுக்காக மட்டுமல்ல, பொருளாதார விரிவாக்கத்தை தூண்டுவதற்கும் ஆகும். வாகனங்களின் இறக்குமதி பொருளாதாரத்தின் படிப்படியான விரிவாக்கத்திற்கு பங்களிக்கின்றது. இது அரசாங்க வருவாயை அதிகரிக்கின்றது என்று கூறினார். தற்போதைய சந்தை போக்குகளின் அடிப்படையில் இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்கள் மீது விதிக்கப்படுகின்ற வரிகளை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை வாகன இறக்குமதி வரிகளை குறைக்க அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக வெளியாகும் தகவல்களை தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மறுத்துள்ளார். வர்த்தமானி அறிவித்தல் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்ட வரி கட்டமைப்பானது வேறொரு வர்த்தமானி மூலம் திருத்தப்படும் வரையில் மாற்றமடையாது என்று குறிப்பிட்டார். வர்த்தமானி மூலம் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற வரி கூறுகளை மறுபரிசீலனை செய்வதற்கான எந்த விவாதங்களும் திட்டங்களும் இல்லை என்றும் கூறியுள்ளார். இதேவேளை இறக்குமதி செய்யப்படவுள்ள முதல் தொகுதி புதிய மோட்டார் சைக்கிளின் விலை சுமார் ஒரு மில்லியன் என்று தெரிவிக்கப்படுகின்றது. டேவிட் பீரிஸ் மோட்டார் நிறுவனம் தங்கள் உத்தியோக வலைதளத்தில் புதிய பல்சர் மோட்டார் சைக்கிளின் விலையை ஒன்பது லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் ரூபாவாக அறிவித்துள்ளது. இதேவேளை புதிய டிஸ்கவர் One twenty five D R L motor சைக்கிளின் விலை ஏழு லட்சத்து முப்பத்து ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் என்றும் புதிய சிடி ஹண்ட்ரட் இஎஸ் மோட்டார் சைக்கிளின் விலை ஆறு லட்சத்து முப்பத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த சில நாட்களாக மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் நிலவும் வெப்பநிலை காரணமாக நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. குறிப்பாக விமல சுரேந்திர, கென்ஜோன், லக்சபான, பொல்பிட்டிய, நவலக்சபான, கலுகல, காசல்டி, மௌசாகல, மேல் கொத்துமலை ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. மௌசாகலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட பதினெட்டு அடி குறைந்துள்ளது. அதேபோல காசல்டி நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட சுமார் பதிமூன்று அடி குறைந்துள்ளது. இதேபோன்று கென்ஜோன் நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட பத்து அடி குறைந்துள்ளது. மேல் கொத்துமலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட பத்து அடி குறைந்துள்ளது. ஏனைய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் இவ்வாறு குறைந்த நிலையில் காணப்படுகிறது. தொடர்ந்து இவ்வாறு காலநிலை தோன்றும் பட்சத்தில் மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் பாரிய குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மன்னாருக்கு வடக்காக உள்ள இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோதமாக கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் முப்பத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். இலங்கை கடற்படையினரால் இன்று அதிகாலை முன்னெடுக்கப்பட்ட தொடர்ச்சியான நடவடிக்கையின் போது குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதன்போது ஐந்து மீன்பிடி படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதான மீனவர்களை தலைமன்னாருக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளில் கடற்படையினர் ஈடுபட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். தேசிய ரீதியாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் clean srilanka செயற்திட்டத்தின் ஊடாக கரையோரங்களை சுத்தப்படுத்தும் செயற்திட்டமானது இன்றைய தினம் வைபவ ரீதியாக நாடு முழுவதிலும் உள்ள பல மாவட்டங்களில் இன்று காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள அலம்பில் வடக்கு, அலம்பில் தெற்கு பகுதி கடற்கரையை சுத்தம் செய்யும் பணி இன்று காலை இடம்பெற்றது. இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள சுமார் இருபது கடற்கரை பிரதேசங்களில் தூய்மைப்படுத்தும் செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. அதன் அடிப்படையில் இன்று காலை முல்லைத்தீவு அலம்பில் வடக்கு தெற்கு பகுதியில் குறித்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் கிராம சேவையாளர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி உத்தியோகத்தர்கள், மாவட்ட செயலக அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் இராணுவத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு தூய்மைப்படுத்தும் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். இதேவேளை மணல்காடு கடற்கரையை சுத்தப்படுத்தும் வேலை திட்டம் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலர் கு பிரபாகரமூர்த்தி தலைமையில் இன்று காலை இடம்பெற்றது. ராணுவம், கடற்படை, பருத்தித்துறை பிரதேச சபை என்பன கிராம மக்களுடன் இணைந்து ஏற்பாடு செய்த குறித்த நிகழ்வில் உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள், ராணுவத்தினர் என சுமார் அறுநூறு பேர் வரை குறித்த கடற்கரையை சுத்தப்படுத்தும் பணியில் இணைந்து கொண்டனர். அடுத்து மன்னார் மாவட்டத்தில் மன்னார் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கீரை கடற்கரை பகுதியை சூழ உள்ள கரையோரங்கள் இன்றைய தினம் முதல் கட்டமாக சுத்தப்படுத்தப்பட்டது. மன்னார் பிரதேச செயலகத்தின் ஒழுங்கமைப்பில் மன்னார் மாவட்ட செயலகம், மன்னார் நகரசபை, பிரதேச சபை, கடற்படை போலீசார், ராணுவத்தினர் இணைந்து குறித்த சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அதே நேரம் மன்னார் பிரதான பாலம், சவுத் பார்க் கடற்கரை பகுதிகளும் இன்றைய தினம் clean srilanka செயற்திட்டத்தினூடாக சுத்தம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தேயிலை தொழிலை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அதிகளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வைத்தியரத்ன தெரிவித்தார். அதன்படி சிறு தேயிலை தோட்டங்களுக்கான பயிர்ச்செய்கையை மீண்டும் தொடங்குவதற்காக முதற்கட்டமாக முப்பத்தி நான்கு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவும் இரண்டாம் கட்டமாக பதினேழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவும் நிவாரணமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு மறுபயிர்ச்செய்கைக்காக நிலுவைத் தொகை செலுத்துவதற்காக இருபத்தி இரண்டு தசம் மூன்று மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. புதிய நிலங்களில் புதிய பயிர்களை பயிரிடுவதற்கான திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த பயிர் செய்கைக்காக இருபத்தி ஏழு தசம் நான்கு இரண்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். வறண்ட வானிலை மற்றும் கடுமையான வெயில் காரணமாக மத்திய மலைநாட்டில் எந்த நேரத்திலும் காட்டுத்தீ ஏற்படும் அபாயம் இருப்பதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என வன பாதுகாப்பு வன விலங்குத்துறை அதிகாரிகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இது பற்றி மேலும் தெரிய வருவதாவது, காடுகளில் விழும் வலுவான சூரிய ஒளி காரணமாக அந்த காடுகளில் உள்ள தாவரங்கள் வெயிலால் எரிந்து எந்த நேரத்திலும் தீப்பிடிக்கும் நிலையில் உள்ளன. மாத்தளை, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களில் அமைந்துள்ள பல இயற்கை காடுகளில் இந்த நிலைமையை காணலாம். கண்டியின் மாத்தளை மாவட்டத்தின் எல்லையில் உள்ள நக்கிள்ஸ் மலைத்தொடரின் சில பகுதிகள், ஹந்தன மலைத்தொடர் மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் எல்லையில் உள்ள ஹோட்டன் தன்ன ஆகியவை அதிக ஆபத்துள்ள நிலையில் உள்ளன. கடந்த சில நாட்களாக பல ஒதுக்கப்பட்ட காடுகளில் தீ விபத்து ஏற்பட்டதாக தகவல்கள் வந்தன. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எந்த நேரத்திலும் காட்டுத்தீ ஏற்படும் அபாயம் இருப்பதனால் பொதுமக்கள் மற்றும் இந்த இடத்தை பார்வையிட வரும் சுற்றுலா பயணிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் போலீஸ், வன பாதுகாப்பு, வன விலங்குத்துறை அதிகாரிகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.